ஐயோ இங்கே தான் ஐயா, நிறுத்தியா நிறுத்தியா நிறுத்து. யோ பெரியம்மா, ஏரியா பிஸ்தா துற வீடு இதுதானா? ஆ, துற வீடு இதுதான். சொல்கிற பிஸ்தா முந்திரியெல்லாம் இல்லை. நீ யார் முதல்ல? நான் யாருன்னு இருக்கட்டும். துரை இருக்கானா? என்னடி சொன்ன? துரை இருக்கானாவா? மரியாதை மரியாதை. இந்த பாரு, நீ யாருன்னு ஃபஸ்ட்டு சொல்லு. அப்புறம் அவர் வீட்டில் இருக்காரா இல்லையாங்கிறத நான் சொல்கிறேன். என்னையா யார் என்று கேட்கிறாய்? ம் கடலோரம் சிங்கம் என தமிழ் முழங்கும் தமிழ் மகள் இந்த சைதை அரசி. இப்போ புரிஞ்சிருச்சா? ஓ, இப்போ புரிஞ்சிருச்சு. ஏண்டி அந்த கவரிங் வளவி கருவி நீதானா? உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் புள்ள கையில் பித்தளை கவரிங் வளைவில் கொடுத்து வச்சு பணம் வாங்கிக்க சொல்லியிருப்பா. ஓ, விஷயம் தெரிஞ்சிருச்சா? அதான் ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு. என்னடி சின்ன தப்பு பெரிய தப்புன்னுக்கிட்டு? சரி, அப்போ பெரிய தப்புன்னே வச்சுக்கோ. என்னடி தப்பு தப்பு? உன்னால் எனக்கு என் பிள்ளைக்கு இந்த ஏரியாவில் எவ்வளோ அசிங்கமாக போச்சு தெரியுமா? என்னமோ நாங்கள் என்னமோ சேட்டு கடையில் கொண்டு போய் பித்தாளி வளவை வளைய அடகு வச்சு என் புள்ள பிராந்தி வாங்கி கொடுத்து நான் அதில் சம்பாத்தியம் பண்ணுற மாதிரி என் புள்ள அதில் விழுந்து கிடந்ததான் மிச்சம். என் பிள்ளைய தேடிக்கிட்டு மூக்குத்தி அருணா கொட்டின்ட்டு ஏதாவது வந்த இருக்கிறதே வேற. ஏ கிழவி, நீ கூப்பிடுறேன் இல்லை நான் கூப்பிடவா? ஓய் கிழவி, நீ கூப்பிடுறேன் இல்லாட்டி நான் உள்ளே போட்டுமா? என்னடி சொன்ன? உள்ளே போயிருவியா? போ பார்ப்போம். என்ன யார் இங்கே என்ன சத்தம்? விளையாடாத, ஒழுங்கா பணத்தை வாங்கிட்டு மூக்குத்தியை திருப்பி கொடு. அழு சரி அடிச்சானா நீ தவளு. அவர் தான் மூக்குத்தியை வாங்கலன்னு சொல்கிறாருல்ல. மதரு சொன்ன பேச்ச தவறவே மாட்டார். எதையே இடத்த விட்டு நகரு. வா, என்னடி ஆளாத்தி எடுத்து கிடஞ்ச துப்புற? நானும் திருட்டு குடும்பமாக இருக்குது. யாரை பார்த்து திருட்டு குடும்பம்னு சொல்கிறேன்? என்ன பண்ணுறேன் பாரு. ஆமாம் ஆமாம், அடிக்காத அடிக்காத. அவளை பார்த்து திருட்டு குடும்பம்னு சொல்கிறேன், இவளை சும்மாவா விடுறது? இல்லைம்மா, ஒரு வயசுக்கு வர போகிற பொண்ணு, ஆ ஒரு வயசுக்கு வந்த பொண்ணை நடு ரோட்டில் வச்சு திட்டுறது தப்புமா? அப்போ வெத்தலை பாக்கு வச்சு வீட்டுக்குள்ளே வச்சு அழைச்சி வந்து அவளை திட்டலாமா? கிளவி என்னடி? என்னது டியா? என்னது டியா? D D D D D. ஆமாடி, என்னடி பண்ணுவ? பாரு டி, பாரு டி, என் மூக்குத்தியை திருப்பி கொடுக்கல டி. போலீஸ் வரைக்கும் டி போவேண்டி. டி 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 அடி போடி. போலீஸு நாங்கள் பார்க்காத போலீஸா? சரிதான் போடி. கூப்பிடுடி உன் போலீஸை, இன்னைக்கு ரெண்டில் ஒன்று பார்த்துட்றேன். என்னது? ஏய், நான் மட்டும் பேச ஆரம்பித்தேன் அப்புறம் நடக்கிறதே வேற.